விழுப்புரம் மாவட்டத்தில் தர்பூசணியில் சுவை மற்றும் சிறப்பு நிறமாக தெரிவதற்காக ஊசி மூலம் ரசாயனம் செலுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் தர்பூசணி விற்பனை சரிந்தது. விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கவலையடைந்தனர். தர்பூசணி பழங்களை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்ய கலெக்டரிடம் விவசாயிகள் வலியுறுத்தினர். தொடர்ந்து கலெக்டர் உத்தரவுப்படி மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி சுகந்தன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தர்பூசணி விற்பனை கடைகளில் அதிரடி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது தர்பூசணி பழங்களில் சுவை மற்றும் சிவப்பு நிறத்திற்காக ஊசி மூலம் ரசாயனம் செலுத்தப்படவில்லை என தெரியவந்தது. எனவே தர்பூசணி பழங்களை நுகர்வோர் வாங்கி உண்ணலாம் என உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர்.
விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் சிறப்பு உத்தரவின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகராட்சி மற்றும் வட்டார உணவு ப உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் இன்று பதிமூணு இடங்களில் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றனர். தர்பூசணி குறித்து ஒரு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றனர். அதில் இதுவரை இரநூறு கடைகள் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் இதுவரை எந்த ஒரு செயற்கை நிறமூட்டக்கூடிய ரோடம்னு சொல்லக்கூடிய செயற்கை நிறமூட்டிய பழங்களோ அல்லது செயற்கையான முறையில் இனிப்பு ஊட்டக்கூடிய ஊட்டிய பழங்களோ எங்கேயும் கண்டறியப்படவில்லை. ஆகையால் பொதுமக்கள் யாரும் அச்சம் கண்டாலும் அச்சம் கொண்டாம் அச்சம் கொள்ளாமல் இந்த தர்பூசணியை வாங்கி உண்ணுமாறு அறிவிக்கப்படுகிறது.
விழுப்புரத்தில் எத்தனை இடத்துல சார் இது சோதனை?
விழுப்புரத்தில் மொத்தம் வந்து பதிமூணு எஃப்எஸ்ஓஸ் இருக்காங்க. பதிமூணு எஃப்எஸ்ஓஸும் இரநூத்துக்கும் மேற்பட்ட இடத்துல இன்றைக்கி ஃபுல்லாக ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அது நார்மலாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தில் வந்துட்டு ஒரு செயற்கை முறையில் வந்து ஏதாவது ரசாயனம் உள்ளார ஏற்றுனாங்களோ அந்த இது வந்து ஒரு நரம்பூசி மாதிரி கிடையாது. இது நரம்பு மூலியமாக உடம்பு பூரா பரவுறதுக்கு அந்த இடத்துல மட்டும் என்ன தான் இருக்கும். அது அந்த இடத்துல மட்டும் அதுனா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் அது கண்ணி போயிருக்கும். இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி எதனா ஒரு செயற்கை முறையில் உள்ளார வந்து ரசாயனம்
ஏற்றிருந்தா அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி அது அடுத்த இருபத்தி நாலு நாள் அந்த ஓட்டை போட்ட இடத்துல வந்து தண்ணி நீர் வெளியில வந்துட்டு அந்த பழம் அழுகிற நிலைக்கு போயிடும். ஸோ கெட்டு போன வரைக்கும் போயிடும். அது ரெண்டாவது நாள் வரைக்கும் வந்து பயன்படுத்த ரோடமன் போன்ற கலர் பயன்படுத்தவில்லை. அதே மாதிரி சுக்ரோஸ் சிரப்போ இல்லைன்னா சுகர் சிரப்போ எதுவுமே பயன்படுத்தாமல் இது வரைக்கும் நம்ம விழுப்புரம் மாவட்டம் கண்டறியப்படவில்லை.